நாற்றம் என்பது நறுமணம் என்பதுதான் பொருள். இரண்டாம் நூற்றாண்டில் சுவை, ஒளி, ஊறு, நாற்றம் திருவள்ளுவர்ல இருக்கு. இந்த நாற்றம் என்ற சொல் நறுமணம் என்ற பொருள். நாரிய கூந்தலாள் என்ன பொருள்? மணக்கின்ற கூந்தலை உடையவள். பூக்களை சூடியோ திரவியங்கள் பூசியோ அல்லது தன் வேர்வைக்கு என்று தனி மணம் கொண்டோ அல்லது தன் ஆடையினுடைய வாடை அவள் கூந்தலில் ஏறியோ அவள் நிறம் மணம் கூடியிருக்கிறது. நாரிருங்கூந்தல், இருண்ட கூந்தல், அடர்த்தியான கூந்தல். நாறு இரும் கூந்தல் என்றால் நாறுகின்ற மணக்கின்ற இருந்த இருண்ட கூந்தல். நாற்றம் என்றால் உயர்ந்த பொருளில் வந்தது. இன்றைக்கு நாற்றம் என்றால் கூவம் என்று ஆகிவிட்டது. இன்றைக்கு உன் கூந்தல் நாறுகிறது என்று சொன்னால் பெண் சண்டைக்கு வந்து விடுவாள். இன்றைக்கு நாறுதல் என்பது நல்ல பொருளில் அல்ல.